என்னம்மா நானும் ஒரு சின்ன பிள்ளையாவே மாறி விட்டேனம்மா. இங்க வந்து எனக்கு என்னென்னு சொல்றேன்டே தெரியாதம்மா, அப்படி இருக்குது. அப்படி எல்லாத்தையும் பார்க்கவே ஒரு
சாப்பிட்றதுக்கு சிக்கன் தானே
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம்.
நைட்டுல தான் வருவேன்.
இன்றைக்கி இந்த காணொலியில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இங்கே கொழும்புக்கு வந்திருந்தோம்.
அதை பார்த்துட்டீங்களா?
முதல் காணொலிகள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நாங்கள் இங்கே கொழும்புக்கு வந்துட்டு ரூம் எல்லாம் செக்இன் பண்ணிவிட்டு அந்த Lotus tower பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அது அந்த Lotus tower நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை தான் நாங்கள் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.
லோட்டஸ் டவர் கிட்ட வந்துட்டோம் அம்மா.
நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து பயணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் நைட்டுக்கு, பகல் டைம் பார்க்குறது நைட் டைமுக்கு தான் Lotus tower. அம்மா எப்படி இருக்கம்மா? நினைச்சு நீங்களா அன்னைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி?
கடைசி நிமிஷம் வரைக்குமே நான் நினைச்சு பார்க்கல. கிட்டத்தட்ட 2-3 வருஷமாகவே ஒரே ஆசையம்மா இந்த லோட்டஸ் டவரை போய் பார்க்க வேணும் வந்து.
ம் ம்
எனக்கு நான் தனியத்தான வாரவேலோடும் எனக்கு சேர்ந்து வர பெரிய விருப்பம் இல்லை.
ம்
ஆனால் இன்றைக்கு சர்ப்ரைஸ் நீங்கள் என்ன கொண்டு வந்து விட்டுருக்கீங்க.
ம்
என்னன்னு சொல்ற, என்ன எப்படி இருக்குதம்மா? என்ன
ம் நாங்களே
எனக்கு என்னென்னு சொல்றேன்டே தெரியாதம்மா, அப்படி இருக்குது. அப்படி எல்லாத்தையும் பார்க்கவே ஒரு எல்லாத்தையும் பார்த்தா தான் எனக்கு இன்னும் நல்ல சந்தோஷம். என்னம்மா நானும் ஒரு சின்ன பிள்ளையாவே மாறி விட்டேனம்மா. இங்க வந்து இதுல ஒவ்வொன்றே பார்க்க பார்க்க நல்ல சந்தோஷமா இருக்குது. நானும் ஒரு குழந்தையாவே இப்ப மாறி இதுக்குள்ள வந்து எல்லாம் விளையாடி கொண்டு இதெல்லாம் பார்த்து கொண்டு திரியணும். தெரியும்.
ஆமா, உங்க பாருங்க
அம்மாயோ, நான் முதல் போன வருஷம் வந்து டைம் கிடைக்கல வந்து பார்க்குறதுக்கு. இந்த வருஷம் நல்ல சடனாக இருக்குன்னு இல்லை, சடனாக வந்து டைம் மட்டும் மட்டும் வந்தோம். ஆனால் ஓகே. அம்மா எப்படி இருக்கேன்னு?
எவ்வளவு சந்தோஷமா கிடக்குது இப்படி இருந்து பாக்குறதுக்கு அம்மா. இந்த 29வது மாடியில இருந்து கீழே கீழே நடக்கிற இதுகளை பார்க்கவே இவ்வளவு ஆசையா கிடக்குது. நான் நெடுக ஆசைப்பட்டது இன்றைக்கு நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீங்க. சந்தோஷம். உங்களோட வந்து இதுகளை எனக்கும் பார்க்கறதுக்கு நல்ல நல்ல சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு தான் நன்றி சொல்ல வேணும்.
எங்கள் அம்மாவுக்கு இந்த Lotus tower போய் பார்க்குறேன்னா ரொம்பவே பிடிக்கும். லாஸ்ட் இயரும் நாங்கள் போகணும்னு சொல்லி நினச்சிருந்தோம். ஆனால் அதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்காதபடியாக போய் பார்க்க முடியலை. அப்போ இந்த வருஷம் சொல்லிட்டு இருந்தோம், வந்து கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறோம் அம்மா அப்படின்னு சொல்லி. அதுவும் அம்மாவுக்கு அந்த நைட் டைம் கூட்டிகிட்டு போய் காட்டினது செம்ம ஹாப்பி, வேறு லெவலில் என்ஜாய் பண்ணினாங்க. நாங்கள் இங்கே ஊருக்கு வர டைம் தான் இதுகள் எல்லாமே பார்க்க கிடைக்கும். அம்மாவுமே சொல்லிட்டு இருப்பாங்க போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் சொல்லுவேன் போய் பார்த்துட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி. இல்லை நீங்கள் வரட்டும், நீங்கள் வந்ததுக்கு பிறகு போவோம்னு சொல்லி ஒரு இடமும் போகிறதே இல்லை. அப்போ நாங்கள் வர டைம் மட்டும்தான் அம்மாவை இதுகள் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போயிட்டு காட்ட முடியும். அப்போ இந்த இயர் வந்து லாஸ்ட் இயர் சந்தர்ப்பம் கிடைக்கல, இந்த இயர் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போய் காணல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த Lotus tower 29வது ஃப்ளோரில் தான் இருக்குது. ஆனால் ஒரு 30 செகண்ட்லேயே நாங்கள் லிஃப்ட்டில் மேலே போயிட்டோம். அவ்வளவு குயிக்காகவே போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா க்ளோசிங் டைமாக போயிடுச்சு. நாங்கள் கொழும்புக்கு வர வழியிலேயே எங்களோட காரோட கோன் வேலை செய்யாமல் போயிடுச்சு. அப்போ அதால் அந்த கராச்செல்லாம் தேடிட்டு அதுக்கெல்லாம் அப்புறம் இல்லைன்னா நாங்கள் ஏழியா 4 மணிக்கெல்லாமே வந்திருப்போம். ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த கோன் எங்கே கராச்சி இருக்குன்னு சொல்லி தேடி தேடி போயிட்டு அதெல்லாம் செட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ரூமுக்கு செக்இன் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கே Lotus tower வரவே இந்த 8 o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஆனாலும் ஓகே, நாங்கள் போயிட்டு பார்த்துட்டோம். அதே ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் சந்தர்ப்பம் கிடைக்காம போயிருக்கும், அடுத்த நாள் இன்னொரு வேலையாக இருக்கும். அப்போ அதால் பிறகு லாஸ்ட் இயர் மாதிரி இந்த முறையுமே மிஸ் ஆகிருக்கும். ஆனால் என்னமோ வந்து லாஸ்ட் மினிட்ஸ்லனாலும் நாங்கள் Lotus tower வந்து பார்த்தது ரொம்ப ரொம்பவே சந்தோஷம். ஆனால் இந்த டைம் வந்து பார்க்குறது எனக்கு என்னமோ ரொம்பவே அமைதியாக இருந்துச்சு. இல்லைன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் நாங்கள் ஏர்லியாக வந்திருந்தா கூடிய சரியான க்ரௌடாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் நல்ல லேட்டாக வந்ததுமே அந்தளவுக்கு பெரிய க்ரௌடாக இருக்கலை, நல்லா அமைதியாக இருந்துச்சு. எங்களுக்குமே மேலே போயிட்டு வடிவாக என்ஜாய் பண்ணி எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதால் நான் நினைக்கிறேன் இந்த டைம் ஒரு 8 o'clock அப்படி வந்தாலே ஓகே அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மேலே போயிட்டு அவ்வளோ டைம் எடுக்காது, வடிவாக எங்களுக்கு டைம் எடுத்து வடிவாலாம் சுற்றி பார்த்துட்டு வர முடியும். அதால் நாங்கள் இந்த வந்த டைம் எங்களுக்கு ஓகே அப்படி வர மாதிரி இருந்துச்சு. அப்போ அம்மா சொல்லியிருந்தாங்க நெக்ஸ்ட் டைம் வரைக்குள்ளேயும் நாங்கள் இந்த டைம் மாதிரி வருவோம், வந்து போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. நான் கண்டிப்பாக நாங்கள் போய் பார்ப்போம் அம்மா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த மைக் வேலை செய்யாதப்படி தான் அம்மா எக்ஸைட்டிங் ஆகி நிறைய கதைச்சிட்டு இருந்தாங்க. உண்டையுமே ரெக்கார்ட் ஆகலை, மைக் வேலை செய்யலை, அதையும் நான் கவனிக்கலை. பிறகு நான் வீடியோ எடிட் பண்ணிக்கல தான் பார்த்தேன். நாங்கள் இந்த லோட்டஸ் டவரெல்லாம் பார்த்துட்டு இப்போது சாப்பிட்றதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இன்றைக்கி அம்மா வந்தோடனே சொல்லிட்டு நான் Kotthu rotti சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி, நாங்களும் வந்ததுக்கு இன்னும் Kotthu rotti சாப்பிடல, இன்றைக்கி தான் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த Kotthu rotti எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தா மோஸ்ட்லி எல்லா கடைகளுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. லேட் ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த சாப்பிட போன டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 11:45 கிட்ட ஆயிடுச்சு நைட். அப்போ அதெல்லாம் மோஸ்ட்லி கடைகள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்போ சரி ஓகே போயிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு. ஆனால் Kotthu rotti வேறு லெவலில் இருந்துச்சு. அதுவும் இலங்கையில் வந்து முதல் முதலாக Kotthu rotti இன்றைக்கி தான் சாப்பிட்றோம். டேஸ்ட் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் எங்கேன்னு சொல்லி எனக்கு தெரியலை அந்த இடம். அப்போ ரூமுக்கு போகிறதுக்கு பக்கத்தில் தான் இருந்துச்சு. அப்போ போயிட்டு பிறகு பசிச்சாலும் அப்படின்னு சொல்லி, ஆனால் சாப்பிட முடியல, லேட்டாக ஆயிட்டபடியாக சாப்பிட முடியலை.
நைட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து யோகட் வெட்டிட்டு வந்தோம். யோகட்டும் பட்டலாப்பமும் இருக்குது. சாப்பிட்டுட்டு போயிட்டு படுக்கிறது தான். இப்போ என்ன டைம் தெரியுமோ? 12 மணி. சாப்பிட்டுட்டு போய் கை கால் கழுவிட்டு படுக்க. சரி, அம்மா ஜோக்கர் சாப்பிட ரெடி.
ரெண்டு Kotthu rotti வச்சு ஒரு புல் கட்டு கட்டி போட்டு என்னது
இப்போ வந்து அடுத்தது வீட்டை வந்து பசிச்சிடுமென்னு ஒரு பயம்.
சேர்ந்து அந்த பயத்தில் டேக்கவேயும் எடுத்துக்கொண்டு
வந்தாச்சு.
வந்து மிச்சத்துக்கு ஜோக்கர்
இல்லை.
வட்டிலப்பம் பத்தாவது மேங்கோ
யாழ்ப்பாணம் இருந்து கொண்டு வந்த மேங்கோ.
எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் படுக்க போகிறோம்.
படுக்க.
அப்பா அம்மாக்குமே.
I hope உங்களுக்கு இந்த காணொலி ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உறவுகளே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் UK Tamil Trend channel ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க உறவுகளே. See you in the interesting video. Thank you for watching. Bye bye.